அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவாரகையில் இருந்த கிருஷ்ணர் கோவில் எங்கே போயிருக்கு, கடலுக்குள்ளே நடந்த ஆய்வில் என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணரின் மறைவுக்கு பிறகு துவாரகை நகரம் மூழ்கியது அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. அதன் பிறகு அந்த நகரம் மேலும் ஐந்து முறை உருவாக்கி அழிக்கப்பட்டதாகவும் நம்பப்படுதுங்க. ஆனால் இது குறித்த அறிவியல் தொல்லியல் சான்றுகள் எதுவுமே கிடைக்கல. இது தவிர தற்போது குஜராத்தில் துவாரகை அப்படின்ற பெயரில் இருக்கக்கூடிய ஊர் புராண துவாரகையா அல்லது அது வேறு இடத்தில் இருந்ததா என்பது குறித்தும் விவாதங்கள் இருக்கிறது. தற்போதைய துவாரகையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் நிலவும் முரண்பாடான கதைகள், கோவில்களின் இடிபாடுகள் ஆகியவையும் இந்த விவாதத்தை தூண்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இன்றைய துவாரகை ஊரில் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த அகழ்வாராய்ச்சிகள் பண்டைய நகரம் பற்றிய பிரபலமான நம்பிக்கைகளுக்கு ஒரு புதிய ஆதரவை கொடுத்திருக்கு. இந்த இடத்துல தொல்லியல் பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அகழாய்வு செய்யவும் வாய்ப்பு கிடைச்சது. இந்த ஆய்வு நிலத்துல தொடங்கி கடல் வரைக்கும் செய்யப்பட்டிருக்கு. அதாவது துவாரகை அகழாய்வு எப்படி துவங்கியது அப்படின்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது அகழாய்வு சார்ந்த இடங்களும் இரு நாடுகளுக்கும் இடையில பிரிக்கப்பட்டிருக்கு. சிந்து சமவெளி நாகரிகமான ஹரப்பா நாகரிகத்தின் பல முக்கிய இடங்கள் பாகிஸ்தானின் எல்லைக்குள்ள சென்றிருக்கு. இந்தியாவை சேர்ந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பிரிவினைக்கு பிந்தைய இந்திய நிலப்பரப்புல அகழாய்வு செய்வதற்கான முக்கிய இடங்களை தேடினாங்க. இந்திய தொல்லியல் துறை இந்தியாவின் வரலாற்று கட்டிடங்கள், பழங்கால இடிபாடுகள், நாட்டுப்புற கதைகள் மற்றும் பழங்கால எழுத்துக்கள் பற்றிய புதிய ஆய்வுகளை மேற்கொண்டது. குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டுக்கு பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு துவாரகையில் ஒரு குறிப்பிடத்தக்க அகழாய்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சமஸ்கிருத அறிஞரும் தொல்லியல் ஆய்வாளருமான டாக்டர் ஹஸ்முக் சங்காலியா இதை முன்னெடுத்தார். அதில் குஜராத்தின் தொல்லியல் தொடர்பான ஒரு கருதுகோளும் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த அகழாய்வின் கண்டுபிடிப்புகள் குறித்து பூனே கல்லூரியால் துவாரகாவில் அகழாய்வாராய்ச்சி அப்படின்ற புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. அதன் முதல் அத்தியாயத்தில் டாக்டர் ஹஸ்முக் சங்காலியா இவ்வாறு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களான துவாரகையில் ஆய்வு செய்திருக்காங்க. ஆனால் உள்ளூர்வாசியான டாக்டர் ஜெயந்திலால் தாக்கர் என்பவரும் துவாரகையின் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை தனது சொந்த வழியில் நுணுக்கமாக ஆய்வு செய்திருக்காரு. டாக்டர் தாக்கரின் ஆய்வு மற்றும் முடிவின்படி அந்த பகுதியில் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது அடி ஆழத்திற்கு கவனமாக தோண்டி திறக்கப்பட்ட துவாரகாதீஷ் கோவிலை சுற்றி முக்கியமான கோபுரங்கள் கண்டுபிடிக்கப்படலாம். டாக்டர் ஹஸ்முக் சங்காலியா இந்த முடிவை தகர்க்க ரீதியான ரீதியானது என்று குறிப்பிட்டிருக்காரு. அதாவது துவாரகை ஆய்வுக்கு வந்த பலதரப்பட்ட சோதனைகளும் வந்திருக்கு. சமஸ்கிருத அறிஞரும் தொல்லியல் ஆய்வாளருமான டாக்டர் ஹஸ்முக் சங்காலியா டாக்டர் ஹஸ்முக் சங்காலியா இந்த அகழாய்வு பற்றியும் அதற்கு ஏற்பட்ட தடைகள் பற்றியும் இந்த நூலில் குறிப்பிட்டிருக்காரு. அதன்படி கோவிலினுடைய வடமேற்கு திசையில் உபாத்தியாயா குடும்பத்தினரின் வீடு காணப்பட்டிருக்கு. அது அங்கிருக்கக்கூடிய ஜெகத் மந்திர் கோவிலை போலவே சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை விட சற்று உயரமாகவே இருந்திருக்கு. அகழ்வாராய்ச்சி நடந்த இடத்திற்கும் ஜெகத் மந்திர் கோவிலுக்கும் இடையில ஒரே ஒரு வழிபாதை மட்டுமே இருந்ததால் அகழ்வாராய்ச்சியின் போது அங்கு சான்றுகள் கிடைக்கும் வாய்ப்பு வலுவாகவே இருந்திருக்கு. இருப்பினும் இது குறிப்பிடத்தக்க சிக்கல்களையும் கொண்டிருந்துச்சு. இந்த வீட்டின் தெரு மிகவும் குறுகலாகவே இருந்திருக்கு. மேலும் ஒருவர் மட்டுமே கீழே இறங்கும் வகையில் அங்கு குழியை தோண்ட முடியும். சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல வீடுகளில் சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பு பூசப்படலை. சுற்றி இருக்க வீடுகள் சேதமடையாமல் இருக்க வேண்டும். குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பாக சென்று வர வேண்டும். தொழிலாளர்கள் அப்படி இல்லைன்னா ஆய்வாளர்கள் நிலச்சரிவில் நசுக்கப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அகழ்வாராய்ச்சிக்கான இடம் தீர்ந்து விடாமல் இருக்க வேண்டும். இவையே தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் எதிர்கொண்ட சோதனைகள். இந்த வரம்புகளை கருத்தில் கொண்டு கிடைக்கக்கூடிய நிலத்தில் இருபத்தி ஐந்து இன்ட்டு இருபது அடி பரப்பளவில் ஆராய்ச்சியாளர்களால் ஆய்வு செய்ய முடிந்திருக்கு. ஆனால் அகழ்வாராய்ச்சியின் போது அடுக்குகள் விலக தொடங்கியிருக்கு. அதனால் மண்ணின் தரத்தை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சியாளர்கள் பாதுகாப்பிற்காக பத்துக்கு பத்து அடிக்கு மேலே மட்டுமே தோண்ட முடிவு செய்திருந்தாங்க. இருபது அடி ஆழம் வரை தோண்டிய பிறகு ஆராய்ச்சி தளம் ஆறுக்கு ஆறு அடியாக சுருக்கப்பட்டிருக்கு. மண் விழுவதை தடுக்க மரப்பா மர பலகைகள் வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. அவ்வாறு செய்யும்போது ஆராய்ச்சியாளர்கள் சுமார் முப்பத்தி எட்டு அடி ஆழத்தை அடைந்திருக்காங்க. அங்கு பாறை நிலம் இருந்திருக்கு. அப்போதைய கடல் மட்டமும் அந்த அளவு தான் இருந்திருக்கு. ஒரு மதத்தலம் அழிக்கப்படும் இடத்துல அது மீண்டும் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய உயரமான பகுதியில் அகழாய்வு செய்ய ஆராய்ச்சியாளர்களை ஊக்குவித்திருக்கு. இதை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்ளலாம். ஒரு புத்தகம் ஏழு பாகங்களாக வெளியிடப்பட்டிருக்கு. அவற்றை முதல் பாகம் கீழே, ஏழா ஏழாவது பாகம் மேலே என்று அடுக்கி வைத்தால் அடியில் இருக்கக்கூடிய முதல் பாகம் பழமையானது, மேலே இருக்கக்கூடிய ஏழாவது பாகம் கால வரிசைப்படி மிக சமீபத்தியது. இந்த அகழ்வாய்வில் ஏழு அடுக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட அடி ஆழத்தில் இருந்த ஏழாவது அடுக்கு மிக பழமையானது. இது கிமு முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அந்த அடுக்கு சுமார் ஐந்து மீட்டர் அளவுக்கு தடிமனாகவே இருந்திருக்கு. இதில் வர்ணம் பூசப்பட்ட மண் பாண்டங்கள், வளையல்கள் ஆகியவற்றின் துண்டுகள், ஒரு இரும்பு துண்டு ஆகியவை அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதற்கு அடுத்த அடுக்கு சுமார் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் தடிமன் கொண்டிருக்கு. இது கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தது. மண் பாண்டங்கள் தவிர பளபளப்பான பாத்திரங்கள் மற்றும் ஜாடிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் மேற்கு இந்தியாவின் துறைமுக பகுதிகளில் இத்தகைய பொருட்களின் பயன்பாடு பரவலாகவே இருந்திருக்கு. இது மதுபானம், எண்ணெய் ஆகியவற்றை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த எச்சங்கள் அன்றைய காலகட்டத்தில் இங்கு மனிதர்கள் வாழ்ந்ததை சுட்டி காட்டுது. பிற்காலத்தில் செதுக்கப்பட்ட கல் எச்சங்கள் இங்கே இருக்கக்கூடிய பழைய கோவிலை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் யூகிக்கிறாங்க. இந்த அடுக்குக்கு மேலிருந்த இரண்டு அடுக்குகளுக்கும் இடையே மிக குறைவான வேறுபாடுகள் இருந்திருக்கு. நான்காவது அடுக்குகளில் வளையல்கள் காணப்படலை. இது அதை கீழே இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருந்து பிரித்திருக்கு. அடுத்த மூன்றாவது அடுக்கில் குஜராத் சுல்தானாக காலத்தின் நாணயங்கள், கண்ணாடி வளையல்கள் மற்றும் மெருகூட்டப்பட்ட பாத்திரங்கள் ஆகியவை கிடைத்திருக்கு. இது கிட்டத்தட்ட நவீன காலம் வரை நீண்டிருக்கு.
கண்ணாடி வளையல்கள் மற்றும் மெருகூட்டப்பட்ட பாத்திரங்கள் இஸ்லாமிய சகாப்தத்துடன் தொடர்புடையவை. பத்தாம் நூற்றாண்டில் இன்றைய துவாரகைக்கு அருகில் இருக்கக்கூடிய தீபகற்பமான உக்காமண்டல் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மத்திய தரைக்கடல் பகுதி மக்களுடன் கடல் வழியாக வர்த்தகம் செய்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. அதனால் இந்த பொருட்கள் இங்கு வந்திருக்கலாம். இந்த அகழ்வாராய்ச்சியின் போது வெகு சில பொருட்களே காணப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கடல் நீரின் தாக்கத்தால் பல பொருட்கள் சிதைந்து விட்டிருக்கு. அவற்றை தொல்லியல் ரீதியாக தேதியிடுவது அப்படிங்கிறது கடினம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஆண்டு வாக்கில் எஸ் ஆர் ராவ் தலைமையில் இந்திய தொல்லியல் துறை கோவில் வளாகத்தில் ஆய்வு பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆய்வு கடல் தளம் வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு. ராவ் தனது கடல் தொல்லியல் புத்தகத்தில் துவாரகையில் எத்தனை முறை கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னும் அந்த காலகட்டத்தில் சான்றுகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறாரு.